கைஸ், உங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கையில் இருந்தால் போதும். இந்த வெஹிக்கிளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் போட்டு எடுத்துக்கலாம். மாடலும் அதிகம், பட்ஜெட்டும் கம்மி தான். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ஃபிட்டுங்க, ஆர்எக்ஸ்டி வேரியண்ட்டு, எயிட் ஹண்ட்ரட் சிசிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குது. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க. பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். இந்த வெஹிக்கிளோட ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் இன்ஷியல் பேமெண்ட்டாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டினாலே போதும். பேலன்ஸ் வந்து நம்ம லோனில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வெஹிக்கிள் நல்லா தெளிவாக இருக்குங்க. பாடி கண்டிஷனும் சரி இன்ஜினும் சரி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. மூணு பத்து கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அயான் டாக்கீஸ், அதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஜாய் கார்ஸ் இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ தான் பார்க்க போறோம். பிரியோல எஸ் வேரியன்ட் வெஹிக்கிள். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஒன்று கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். வண்டி உங்களுக்கு அவ்வளோ நீட்டா ஜென்யூனா இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏசி சில்லுன்னு இருக்குது, லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. போட்டு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் போது டிரைவ் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிக்கும். சிட்டிக்குள்ள டிரைவ் பண்றதுக்கு ஒரு காம்பாக்டான வெஹிக்கிள், வண்டி உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பர் நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்ணுங்க.
ஜாய் கார்ஸ் பழைய பாளையம்ல இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ ஹைலைன் வேரியன்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power windows, A B S, air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். வண்டியை பொறுத்தவரையும் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு ஃபியூயலும் பாத்தீங்கன்னா டீசலு. உங்களுக்கு மைலேஜ் வைஸ் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃபுல் இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. கஸ்டமர் இதுக்கு என்ன பிரைஸ் கோட் பண்றாருன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு மூன்றரை லட்சம் வரையுமே உங்களுக்கு பேங்க் சைட்ல லோனே கிடைக்கும். ஸோ வண்டி நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாடி லைன் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
கைஸ், ஸ்விஃப்ட் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் வரைக்குமே கரண்ட்ல இருக்குங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கடைசி வரைக்குமே உங்களுக்கு எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகல. வண்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. வெஹிக்கிளுக்கு மூணு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. ரேட் அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. நல்லா தெளிவாக இருக்கு. இந்த வெஹிக்கிளை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். கைஸ், இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பாத்தீங்கன்னா நிசான் மேக்னைட்டுங்க, எக்ஸி வேரியன்ட். வெஹிக்கிளோட மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இந்த வெஹிக்கிள் இருக்கு. வெஹிக்கிளோட ஃபியூயல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க. ஆடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்கிரீன் ஆடியோ வந்துடும். கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் இருக்குங்க. டூயல் ஏர் பேக் இருக்கு. சீட் கவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் ஷீட் வந்து லெதர்ல போட்டு வச்சிருக்காங்க. டயருமே உங்களுக்கு புது டயர் தான். ஒரு seventy to seventy five percent இருக்குங்க டயர் கண்டிஷனு. ரிமோட் கீ இருக்குங்க, ரெண்டு கீ இருக்கு. டயர் நாலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. நல்லா கண்டிஷனா இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவா இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகல. நல்லா தெளிவா இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா நெகோசியபிள் பிரைஸ் தாங்க, பிக்சட் பிரைஸ்லாம் கிடையாது. இந்த வெஹிக்கிளை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தரா டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பாத்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் வந்து பாத்தீங்கன்னா அயான் டாக்கீஸ், அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கைஸ், ஆல்டோல நல்ல தெளிவான வெஹிக்கிளா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நீங்க பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோங்க, எல்எக்ஸ்ஐ வேரியன்ட். வெஹிக்கிளோட மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஃபியூயல் பாத்தீங்கன்னா பெட்ரோலுங்க. கிலோமீட்டர் டிரைவ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைன்ல இருக்குங்க இந்த வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவா இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகல. வெஹிக்கிள் அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குங்க. ஏசி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவா இருக்குங்க. ஏசி ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் பிரைஸ் தாங்க, ஃபிக்ஸ்டு பிரைஸ்லாம் கிடையாது. நீங்க நேரில் வாங்க. ஒரு ரெண்டரை லட்சத்துக்குள்ள ஒரு தெளிவான வெஹிக்கிளா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் இந்த வெஹிக்கிளை வந்து ரெஃபர் பண்ணுவேன். அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா இருக்கு. வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பத்தி உங்களுக்கு ஃபர்தரா வேற ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.